இந்த எள்ளுருண்டை பற்றி சொல்லியாச்சா? இந்த சைக்கிள்ஸை ஸ்டார்ட் பண்ண, உதிரக்கட்டை உடைக்க எள்ளுருண்டை எப்படி பயன்படுது அப்படிங்கிறத சொல்லியாச்சா? இதை போலவே இப்போ நடைமுறையில் செய்ய தவறுன மறந்து போன பழக்கங்களில் இன்னொன்று மருதாணி வைக்கிறது, கைக்கு Mehndi வைக்கிறது. கைக்கு வைக்கிற மருதாணி வந்து ஏதோ விளையாட்டுத்தனமாகவோ இல்லை சடங்காகவோ இல்லை அழகுக்காகவோ செய்கிறது அல்ல. அது நுட்பமான ரகசியம் இருக்குது. நாடிகளுக்கும் மூளைக்கும் உண்டான சம்பந்தமும் ஒன்று இருக்குது. இதனுடைய தொடர்ச்சியாக கும்பகம் மகிமை, கும்பகம் வாசி கரங்களுக்கு பாய்தல் அப்படின்னு சொல்லி இன்னொரு தலைப்பு ஆடியோ இருக்கும் அல்லது வீடியோ லெசன் இருக்கும். இதை கேட்கணும். கேட்டுட்டால் இது வந்து முழுமையான விளக்கமும் கொடுக்கும். இந்த விளக்கம் பூர்த்தி ஆகும். இந்த பித்த வாயுவான எண்ணெய், இந்த எள்ளிலிருந்து எள்ளெண்ணெயை சாப்பிட்டா நல்லெண்ணெயை சாப்பிட்டா உடம்புல இந்த எண்ணெய் மீறிச்சுன்னா அது பயிலில் கலந்ததுன்னா அதுலேருந்து உருவாகிற எரிவாயு எப்படியெல்லாம் உடம்பை சிதைக்கும் அப்படிங்கிறத இந்த எள்ளுருண்டை தலைப்பில் பேசியாச்சு. இதே பேஸாக வச்சு எப்படி சூதக சிக்கலை உடைக்கிறது, அது சூதகம் கட்டி போச்சு, அதாவது இறுகி போன தேகம், மலச்சிக்கல் இருக்கிற தேகம், மண் தேகம் அப்படி கூட வச்சுக்கோங்க. இவங்களுக்கு எப்படி இந்த கட்டை உடைக்கிறது அப்படிங்கிறதுக்கு விளக்கம் எள்ளுருண்டை தலைப்பில் சொல்லியாச்சு. இப்போ கட்டை நிறுத்துறதுக்கு சொல்லணும் இல்லையா, அல்லது கட்டை வந்து ஃப்ளோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சொல்லியாச்சு. ஃப்ளோவை ஸ்டாப் பண்ணுறதுக்கு அல்லது ஃப்ளோவை ரெகுலேட் பண்ணுறதுக்கு 3 நாள் அவ்வளோதான். 3 நாள் நிறுத்திக்கணும். 4வது நாள் கொண்டு அது போகக்கூடாது. இந்த 3 நாள் வந்து உதிரப்போக்கு சீராக இருக்கணும், அளவு மீறியும் இருக்கக்கூடாது. 3 நாள் தான் நடக்கணுங்கிறக்கா பெரும்பாடு போகணும்னு அவசியம் இல்லை. சரி, இந்த பெரும்பாடு, வெள்ளை ஒயிட் டிஸ்சார்ஜு, சூடு, எரிவு, ஃப்ளோ வந்து நிறைய நாள் நடக்கிறது, ஓவர் ஃப்ளோ நடக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு வழி. ஃப்ளோவை ஸ்டார்ட் பண்ண சொல்லியாச்சு. இப்போ ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஸ்டாப் பண்ணுறதுக்கும் வழி. இந்த மருதாணி வைக்கிறது பெரும்பாலும் கோடை காலங்களில் தான் செய்வோம், குளிர்காலங்களில் செய்யறதில்லை. இந்த குளிர்காலங்களில் கைகால் எல்லாமே குளிர்ந்து போயிருக்கும். அப்போ மருதாணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. 2, இந்த வாசியே கர்ப்பமாதல் தலைப்பில் சூரிய ஒளியிலிருந்தே நமக்கு சுண்ணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கும். அதை வந்து இந்த மருதாணியுடைய விளக்கத்தை யோகத்தோடு பொருத்தி பார்க்கும்போது அந்த ஆடியோவை கேட்டுக்கணும். சரி, சம்மரில் அல்லது தேகம் வந்து பித்த தேகமாக சூடு அதிகமாக இருக்கிற தேகமாக இருந்துச்சுன்னா ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிற தேகமாக இருந்துச்சுன்னா, ப்ரெஷர்னா வயிற்றுல எந்நேரம் வாய் இருந்துக்கிட்டே இருக்கும், கைகால் எரிவு, அதிகம் வேர்க்கிறது, இந்த பீஃப் சாப்பிட்டா என்னென்ன நடக்கும்னு சொல்லி ஒரு ஆடியோ இருக்கும், அதெல்லாம் இதுக்கு பொருத்தமாகும். எண்ணெய் மீறினா என்ன நடக்கும், எள்ளெண்ணெய் மீறிச்சுன்னா என்ன நடக்குமோ அதே தான் பீஃப் சாப்பிட்டாலும் நடக்கும். இது சிறுபிள்ளை பூப்பாதங்கிற தலைப்புலையும் வரும். சரி, இது இப்போ பேசுகிற கடைசியாக வரக்கூடிய ஆடியோக்கள் எல்லாமே பல ஆடியோக்கள் தொகுப்பாக தான் இருக்கும். அதில் முன்பின்னா போய் அந்த ஆடியோக்களை கேட்டு முதல்ல தெளிவுபடுத்திக்கணும். அப்போ தான் அது விளக்கம் பூரணம் பெறும். சரி, ப்ரெஷர் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா, ப்ரெஷர் அப்படின்னா நம்ம உடம்புல ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து மலஜல வாசல் தான். இதை வந்து முதல்ல ஆடியோலேயே ரோமன் லெட்டர் 1 யோகம் தலைப்பில் ஆடியோ நம்பர் 1, 10, 11 இதிலெல்லாம் வந்து பிபியை பற்றி பேசியிருக்கோம். உடம்புடைய ப்ரெஷர் வந்து பெரும்பாலும் உள்ள தங்குறது வெளியில் போகிறது யார் கண்ட்ரோல் பண்ணுறது மலஜல வாசல் தான். பெரும்பாலும் 9 துவாரங்கள் இருந்தாலும் இந்த 2 வாசலில் தான் எவ்வளோ வெளியில் போகுதோ உள்ளே தங்குதோ அதை பொறுத்து உடம்புடைய ப்ரெஷரானது மாறுபடும். உள்ளே அதிகம் தங்குச்சுன்னா மலச்சிக்கலோ நீர்ச்சிக்கலோ இருந்தால் உள்ளுக்குள்ளே ப்ரெஷர் அதிகமாகும். சரி, இப்படி ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சுன்னா, ப்ரெஷர்னு சொன்னாவே இந்த மலச்சிக்கல் இருக்குது இல்லை நீர்ச்சிக்கல் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். இப்படி ப்ரெஷர் அபான வாயுவோ இல்லை சமான வாயுவோ ஜாஸ்தியாக உடம்புல இருந்துச்சுன்னா என்னாகும்? பாயும் திறன் அதிகமாகும். ப்ரெஷர்னா ஃபோர்ஸ் அல்லவா, அழுத்தம் அல்லவா? அழுத்துனா தண்ணீரோ வாயுவோ எல்லாமே வேகமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பாயும். இப்போ உடம்புல ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா சைக்கிள் ஸ்டார்ட் ஆகிறது ஆச்சுன்னா அதிகமாக பாயும் அல்லவா? ஃப்ளோ வந்து ஃபோர்ஸாக நடக்கும், பெயின்ஃபுல்லாக நடக்கும், ஓவர் ஃப்ளோ ஆகும், டயர்ட் ஆகும், பெயின் இருக்கும், கடுமையான வயிற்று வலியும் இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த ப்ரெஷருடைய அடையாளம். சரி, இப்போ இந்த ப்ரெஷர் வயிற்றுலேருந்து கர்ப்பப்பையிலிருந்து உருவாச்சுன்னா, ஆணாக இருந்தால் விந்துப்பையிலிருந்து உருவாச்சுன்னா, இந்த குண்டலினி பிரம்மச்சரியம் தங்க தங்க உடம்புடைய ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாகும். ஆனால் சுத்தக்கலன் வடிவில் ஜாஸ்தியாகும். இது வேற. இது சம்சாரிகளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கருப்பையிலேயே விந்துப்பையிலேயே அந்த ப்ரெஷர் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற ரத்தத்தை வாயுவை தச வாயுக்களையும் ரொம்ப வேகமாக ஓட வைக்கும். ரொம்ப வேகமாக ஓடுச்சுன்னா அதனுடைய பாயும் தூரமும் அதிகமாகும். துப்பாக்கியில் சுடுற மாதிரி ஃபோர்ஸாக சுட்டால் ரொம்ப தூரம் போகும். சரி, இந்த பாயும் தூரம் அதிகமாகிறதுனால கைகளுக்கெல்லாம் நிறைய பாயும். பீஃப் சாப்பிட்றவங்களுக்கு இந்த உள்ளங்கையிலே வேர்க்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோவில் பேசியிருப்போம். இது ரோமன் லெட்டர் 4 ஆடியோ நம்பர் 5.
சப்டிவிஷன் 1, அதே போல் ரோமன் லெட்டர் 6, ஆடியோ நம்பர் 6, அதில் முதல் ஆடியோ. அதே போல் ரோமன் லெட்டர் 6, 25, 1. இந்த 25 ரோமன் லெட்டர் 6ல் 25வது ஆடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்ஸ் பற்றி யூட்ரஸ் பற்றியும் இருக்கும். அதையும் இதோட சேர்த்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் தொடர்ச்சியான ஆடியோ தான். சரி, இப்போ பாயும் திறன் அதிகரிக்கிறதுனால சூடும் அதிகரிக்கும். அழுத்தம் இல்லவா? அழுத்தம் உள்ள இடத்துல சூடு உண்டாகும். கையை கீழே தரையில் வச்சு அழுத்தினோம்னா அந்த இடத்துல சூடு உண்டாகும். ஒரு ரெண்டு பொருள் வந்து மோதல் அதிகமாச்சுன்னா அங்கே சூடு உண்டாகும், பாயும் திறனும் அதிகமாகும். இப்போ கைகளுக்கு நிறைய பாயும், நிறைய பாய்ச்சிட்டு அங்கே சூடாகும், வேர்க்கும், வேர்வை வெளியில் போகணும். சரி, இது ப்ராசஸ். பீஃப் சாப்பிட்டாலும் இதே தான், எக்ஸசிவாக ஸ்வெட்டிங் வரும். இதே கைகளுக்கு அதிகமாக பாயுது, இந்த ப்ரெஷர் வந்து கடைசியில் போய் எங்கே முடியுது? தலையில், காலில், கை விரல்களில் தான் முடியுது. வயிற்றுல உண்டாகிற ப்ரெஷர்னாலும் சரி, மூலத்தில் உண்டாகிற ப்ரெஷர்னாலும் சரி, இது தலை உச்சியிலையும் கை விரல் நுனியிலையும் கால் விரல் நுனியிலையும் தான் போய் முடியுது இந்த ப்ரெஷருடைய முடிவு. இது போய் கடைசியில் அங்கே சேர்ற இடத்துல இருக்கிற நீரெல்லாம் ஆவியாக்கும். ஏன்னா கடைசியாக அங்கே போய் சேர்றதில்ல, போகிற வழியெல்லாம் ஆவியாட்டி தான் இருக்கும். ஆனால் கடைசியில் அங்கே போய் சேர்ற இடத்துல இன்னும் அதிகமாக சூடு பண்ணும். வழக்கமான இடங்களை விட மற்ற இடங்களை விட மற்ற எல்லா இடத்துலையும் சூடு பண்ணும். அங்கே இந்த பீஃபில் உண்டாகிற மாதிரியே வேர்வை உண்டாகும், அதிவேர்வை உண்டாகும். இந்த அதிவேர்வை ரத்தத்தை கொதிக்க வைக்கும், ரத்தத்தை டைல்யூட் பண்ணும். கடைசியில் விரல் நுனிகளில் நகங்கள் இருக்குது. இந்த நகங்களில் ஸ்வெட் பாயிண்ட்ஸ் கிடையாது, ஸ்வெட் ஹோல்ஸு கிடையாது. அதனால் அங்கே வேர்க்க வராது. உருவாகிற வேர்வையானது நகத்துக்கும் இந்த நகை கணுக்கள் இருக்கிற சதைக்கும் இடையில சிக்கிக்கும். இது நகை சிதைவையும் நகம் அழுகி போகிறதையும் உண்டு பண்ணும். சரி, இந்த மருதாணி வைக்கிறதுல இந்த மருதாணியில் இருக்கிற குளுமையானது, மருதாணி வந்து துவர்ப்பு, கை விரல்களில் இதை வைக்கிறதுல இந்த விரல் நுனியில் அது போய் சேர்ற ப்ரெஷரை அது உறிஞ்சிக்கும். இப்படி எக்ஸசிவான ப்ரெஷரை அது உறிஞ்சிக்கிறதுனால கருப்பையை தாக்குற ப்ரெஷரை அது குறையும். இப்படி குக்கர் சூடாக இருக்கும்போது மேலே தண்ணி ஊற்றுனோம்னா கீழே இருக்கிற சாதம் வந்து தீஞ்சு போகாமல் காப்பாற்றுதோ, அது மாதிரி இந்த விரல் நுனிகளில் வைக்கக்கூடிய இந்த மருதாணியானது இந்த ப்ரெஷர் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சோ அந்த இடத்த கொஞ்சம் குளிர வைக்கும். இப்போ கர்ப்பப்பையை அது குளிர வைக்கும். இது நாடிகளுக்கு சம்மந்தமாக கூட எடுத்துக்கணும். நாடிகள் வரைபடம் ஒன்று இருக்கும், கரநியாயம் அப்படின்னு சொல்லி வரைபடம் இருக்கும். எங்கே ஆரம்பிச்சு இடங்களை பெண்களை எங்கெங்கே முடியுதுன்னு சொல்லி புத்தகத்தில் அதையும் இதோட தொடர்புபடுத்திக்கணும்.
இந்த எக்ஸசிவான ப்ரெஷரை இது உறிஞ்சிக்கிறதுனால ஓவரிஸ் வந்து குளிர்ச்சியாகும். அங்கே எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் இல்லாதனால ஓவர் ஃப்ளோ நடக்காது. சைக்கிள்ஸ் வந்து பெயின் ஃப்ரீயாக நடக்கும். நல்லது. கோடை காலத்தில் நமக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாகும், உடம்புல எல்லாமே அதிகமாக ஓடும், வேக வேகமாக ஓடும், இதய துடிப்பு அதிகமாகும், ரத்த ஓட்டம், வேர்வை, கைகால்கள் உஷ்ணமாக இருக்கும், இது ப்ரெஷர் ஜாஸ்தியாகும் கோடையில். இந்த சீசனில் மருதாணி வைக்க அதனுடைய குளுமையானது இந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை உறிஞ்சி ஓவரிஸை நார்மலாக வச்சுருக்கோம். இந்த ஃப்ளோவை வந்து நார்மலாக நடத்தும், ஓவர் ஃப்ளோ போகாமல் ஸ்டாப் பண்ணும். ஒன்று. சரி, இதை ரெகுலரான பழக்கமாக வச்சிட்ருக்க, மாதம் ஒரு தடவை, 2 தடவை, அல்லது 40 நாளைக்கு ஒரு தடவை, குறிப்பாக இந்த கர்ப்பம் தரிக்கும் போதும் கல்யாணம் பண்ணும் போதும் இதெல்லாம் வச்சிருக்க ஆடியோ நம்பர் ரோமன் லெட்டர் 6 24, அதே மாதிரி ரோமன் லெட்டர் 6 25 சப்டிவிஷன் 2, இதில் சொன்ன மாதிரி ப்ரெஷரால் அபாசம் நடக்காது. ப்ரெஷர்னால் அது நீர்த்தேக்கமாக இருந்தாலும் சரி, மலத்தேக்கமாக இருந்தாலும் சரி, அந்த ப்ரெஷரால் அபாசம் உண்டாகும். 24ல் சொன்னதுபடி அதை விவரமாக கேட்டுக்கணும். இந்த அபாசங்கிறது உண்டாகாது, கரு தங்குற வாய்ப்பானது அதிகமாகும். 25 சப்டிவிஷன் 2ல் சொன்ன மாதிரி இந்த heavy mood swings, mental stress வந்து வராது. எப்போ இந்த அபான சமான வாயுக்கள் வந்து தலைக்கு அதிகமாக போகும்போது அங்கே வந்து ஸ்ட்ரெஸ் உண்டாகும். இதையும் ஏற்கனவே பேசியிருக்கோம். 25(2)லையும் இன்னும் சில ஆடியோக்கள்லையும் சித்த பிரம்மை, பைத்தியம், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து ஹாலுசினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கோம். இந்த ஹாலுசினேஷன் மஷ்ரூமில் கூட இதை பற்றி விவரமாக இருக்கும். சரி, இந்த தலைக்கு பாயிற ப்ரெஷரானது, வாயுவானது, அபானனும் சமானனும், இது வந்து மூட் ஸ்விங்ஸை உண்டு பண்ணும், ஸ்ட்ரெஸ்ஸை உண்டு பண்ணும், தலையில் நோயை உண்டு பண்ணும். அதாவது தண்ணி சேர்ந்தாலும் சரி, உஷ்ண வாயு சேர்ந்தாலும் சரி, அங்கே இடம் பத்தாது. அப்போ அங்கே வந்து வலி உண்டாகும், டிஸ்கம்ஃபர்ட் உண்டாகும், மூளை சரியாக வேலை செய்யாது. மூளை சரியாக வேலை செய்யலைன்னா அங்கே பிட்யூட்டரி ஹார்மோனானது சுருங்கி விரிய இடம் பத்தாது. இந்த அபான வாயு மேலேக்கு போனாலும் சரி, சமான வாயு போனாலும் சரி, வாயு போயிடுச்சுன்னா வெட்டெடுத்தா அது ஆக்கிரமிச்சிடும். அந்த கிளாண்டானது சுருங்கி விரிய முடியாது. இது மெலடோனின் செக்ரேஷனில் அதை பேசியிருக்கோம்.
இந்த கிளாண்டு உறுப்பையை சுருங்கி விரிய முடியலன்னா பிட்யூட்டரியுடைய ஃபங்க்ஷன் முழுக்க குறையும். பிட்யூட்டரின்னு இல்லை, தலைக்குள் இருக்கிற எல்லாமே குறையும். பீனியல் முதற்கொண்டு எல்லாமே குறையும். இது குறையிறதுனால ஹார்மோன் செக்ரேஷன் குறையும். பிட்யூட்ரி பாதிக்கப்பட்டால் அத்தனை ஹார்மோனும் பாதிக்கப்படும், மெட்டபாலிசம் டோட்டலாக பாதிக்கப்படும். அதனால் இந்த ப்ரெஷரை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறதும் முக்கியம். இது மருதாணி தானே ஏதோ சில்லி அலங்காரத்துக்காக செய்கிற வேலைன்னு நினச்சிக்க கூடாது. அதில் நுட்பமான நாடிகளுடைய தொடர்பு இருக்குது, இடகலை பெண்களுடைய தொடர்பும் இருக்குது. காந்தாரி நாடிக்கும் இடகலை பெண்களைக்கும் உள்ள தொடர்பு, அதோட பின்மூளை நடுமூளை இது ரெண்டுக்கும் உள்ள தொடர்பு, இது எல்லாமே இதில் ஒன்றா சேர்ந்து பின்னி பிணைஞ்சது மாதிரி. அதுதான் இந்து கலாச்சாரத்தில் சொன்னப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம். இந்த நெத்திக்கு விபூதிடுறது, திலகம் வைக்கிறது, கண்ணுக்கு மையிடுறது, கண்மை பூசிக்கிறது, மருதாணி வைக்கிறது, கோயிலுக்கு போகிறது, துளசி தீர்த்தம் குடிக்கிறது, உலோகத்திலான மெட்டல்ஸிலான நகைகளை ஆபரணங்களை மாட்டிக்கிறது, கைக்கு காப்பு, வளையல், கொலுசு, தண்டை, இது எல்லாத்துலேயும் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் போல் தெரிஞ்சாலும் இது எல்லாமே உயிர் ஆற்றலை, வாழ்க்கையை பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. இதெல்லாம் அற்பம்னு நினச்சக்கூடாது. இந்த பீஃபை சாப்பிட்டு உடம்பு கெட்டு போயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மருதாணியை சாப்பிட்டே சரி பண்ணிக்கலாம். மருதாணியை அரைச்சி சர்க்கரை சேர்த்து பாலில் சாப்பிட்டுட்டு அல்லது பால் சாதம் சாப்பிட்ட பத்தி இருந்து இதை சரி பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்தாம சரி பண்ணிக்கலாம். இந்த பிபி ஜாஸ்தியாகி இந்த சுகர் வந்து அதில் கை காலெல்லாம் எரிவாகி ப்ரெஷரை உறிஞ்சிக்கிறது தானே இதனோட வேலை. இப்போ மருதாணி முறையாக பயன்படுத்தினா அந்த தொந்தரவு நீங்கும். ஏதோ அழகுக்காக செய்கிற வேலைன்னு இதை விட்டுறக்கூடாது. இது வம்சா வழியாக செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர தாயுடைய உடல் நலமும் மனநலமும் சீராக பேணப்படும். இதனால் பிறக்கிற சந்ததி தெளிவான புத்தியோட நல்ல ஆரோக்கியமாக பிறக்கும். ஆக்ரோஷமாக நடந்துக்கிறது, சண்டை போடுறது, ஈகோ, இதெல்லாம் மேலோங்காமல் ஒரு சாத்வீக குணம் இருக்கக்கூடிய மனோநிலையை இது உண்டாக்கும். மனோ சாந்தியை கொடுக்கும். இது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். இந்த திருமணத்தின் போது Mehndi வைக்கிறது நோக்கமும் இதுதான். Mehndi வச்சா அந்த ப்ரெஷரானது உறிஞ்சப்படும். மருதாணி இந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை உறிஞ்சிக்கிறதுனால ஓவரில் இருந்த தோஷங்கள்லாம் உறிஞ்சிக்கும். இது கர்ப்பம் தரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை அதிகரிக்கும். அது ஒரே நாளில் மேஜிக்கை நடத்திடுமான்னா அந்த ஒரு நாளுக்கு என்ன விளைவு இருக்கோ அதை செய்யும், அதில் குறை இருக்காது. அது செயற்கை மருதாணியாக இருந்துச்சுன்னா அதிலும் ஒன்றும் இருக்காது. ஆனால் இதை வழக்கமான பழக்கமாக வச்சுருந்தா அது பூரணமான பலனை கொடுக்கும். மருதாணியுடைய விதையை தூபம் போட்டு இந்த புகையை சுவாசிக்க, சாம்பிராணி தூபம் மாதிரி போட்டு அந்த புகையை சுவாசிக்கும் போது இதனுடைய இயல்பே அந்த பித்த வாயுவை உறிஞ்சிக்கிறதான அபானனை இது உறிஞ்சி வச்சுக்கும். அதனால மூளைக்கு தூபம் போடுறதுனுடைய நோக்கமே அதுதான், மூளைக்கு நேரடியாக போகும். அங்கிருந்த பித்த வாயு இதை உறிஞ்சிக்கிட்டு வாயு ஆதிக்கம் பண்ணுச்சுன்னா புலன்கள் தறிகட்டு இயங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சித்தப்பிரமைங்கிற டாப்பிக்லேயும் இந்த ஹாலுசினேஷன் மஷ்ரூம்ங்கிற டாப்பிக்லையும் பேசியிருப்போம். அது கேட்டால் அது புரியும். இந்த எக்ஸசிவான வாயு இது உறிஞ்சிக்கிறதுனால புலன் அடக்கம் வரும், புலன்கள் தறிகட்டு இயங்குறது நிற்கும். இந்த மனக்கலக்கமும் சித்த பிரம்மையும் பைத்தியம் பிடிக்கிற நிலையும் இதெல்லாம் வந்து நீங்கி போகும். முன்ன இது நிறைய கேஸ் இது மாதிரி உண்டு. இந்த சைக்கிள்ஸ் நடக்கும்போது வந்து ரொம்ப வினோதமாகவும் ஒரு சித்த பிரம்மைக்கு ஆளான மாதிரியும் நடந்து கொள்ளக்கூடிய பெண்களுடைய கேஸ் நிறைய உண்டு. இப்போ குறைஞ்சிருச்சு. இது காரணமும் இந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் தான். இந்த தூபமிட மூளையை சாந்திப்படுத்தும், மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து சரியாகும். அது இந்த விளக்கத்தையும் இந்த இலை வித்து இது ரெண்டையும் ஒன்றா பொருத்தி பார்த்துக்கணும். சரி, இது இந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை உறிஞ்சிக்கிறதுனால இன்னும் என்னென்னவெல்லாம் நடக்கும் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் அந்த பெட் வெட்டிங்கிற தலைப்பில் பேசியிருப்போம். அபான சூடானது தலைக்கு ஏறி ஏறி எல்லாம் மேல் நோக்கி இயக்கமாயிருச்சு, யூரின் கூட உறுப்பு எந்திரிக்கிறது இல்லை, இறங்குறது இல்லை. அதனால தான் தூக்கத்தில் போது மட்டும்தான், மூளை குளிர்ச்சி ஆகும்போது மட்டும்தான் அவங்களுக்கு கீழ் நோக்கி இயக்கமே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி அதில் பேசியிருக்கோம். இது இந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை உறிஞ்சிக்கிறதுனால ஒன்று மனோசாந்தியை கொடுக்கும், நல்ல தூக்கத்தை, ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும், பெட் வெட்டிங் சரியாகும். அதே நேரத்தில் யூரின் ஸ்டாக் ஆகிருந்துச்சுன்னா சரியாக இறங்க மாட்டேங்குது, விட்டு விட்டு நீர் இறங்குது, யூரினரி ட்ராக்ட் எரியுது, இது எல்லாத்தையும் வந்து இது வந்து இன்டைரக்டாக சரி பண்ணும். டைரெக்டாக அந்த இடத்த தொடாமல் இன்டைரக்டாக சரி பண்ணும். மருதாணியுடைய வேலையை இன்டைரக்டாக தான் வேலை செய்யும். மருதாணி தூபத்தை தவிர மற்ற எல்லாமே இன்டைரக்டாக தான், எல்லாத்துக்குமே கனெக்ஷன் இருக்குதுங்கிற மாதிரி.
பெண் பிள்ளைகளுக்கு கருப்பை சம்பந்தமாக, யூரினரி ட்ராக் சம்மந்தமாக வரக்கூடிய எல்லா ரோகங்களுக்கும் இதை சரியானபடி சாமர்த்தியமாக இதை பயன்படுத்திக்கலாம். இது ஒரு வரம். பருவமடைந்த பெண்களுக்கு இது ஒரு வரம். குழந்தையிலிருந்தே 8 வயசு 9 வயசுலேருந்தே இதை வந்து வச்சு பழக்கப்படுத்திகிட்டே வந்துட்டே இருந்தால் வந்து அது பூரண ஆரோக்கியத்தை கொடுக்கும், தொந்தரவே இருக்காது. இது இன்றைக்கி மாடர்ன் சிவிலைசேஷனில் இதை மறந்து போயிட்டனால பல அவஸ்தைகளுக்கு ஆளாக வேண்டியிருக்கு. ஒவ்வொரு வீட்டிலையும் வீடுன்னு இருந்தால் இந்த மருதாணியானது இருக்க வேண்டியது. இந்த கடைகளில் வாங்குகிற மெஹந்தியானது அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குங்கிறது தெரியாது. பேக் பண்ணி வருது, அது எவ்வளோ நேரம் நல்லாயிருக்கும், புளிச்சு போயிடும், அதனுடைய குணம் இருக்குமா? வேணும்னா மருதாணிங்கிற பேரில் அழகுக்கு வச்சுக்கலாம், ஆனால் குணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.